நீ first gold and silver prices பார்த்துருவோம். எம்சிஎக்ஸ் கோல்டு வந்து 10 கிராம்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,38,776 ருபீஸில் இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா சில்வர் 1 கேஜியோட ப்ரைஸ் வந்து 6,050 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி 2,52,180 ருபீஸில் இருக்கு. சில்வரோட ஆல் டைம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 kg 2,54,174 rupees. So all time haiku வெறும் 2,000 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9,800 rupees increase ஆச்சு. அண்ட் நேற்றுக்கு மட்டுமே 6,000 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ 2 டேஸில் 1 கேஜி சில்வரோட ப்ரைஸ் வந்து 15,000 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. So gold and silver prices increase ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து US and Venezuela conflict. And one more reason என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்ல வந்து யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரேட் கட் பண்ணுவாங்கன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதால கோல்டு அண்ட் சில்வர் ப்ரைசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்தது இந்தியன் க்ரூட் பாஸ்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பேரலோட விலை $60க்கு கம்மியாகி இருக்கு. பெட்ரோலியம் பிளானிங் அண்ட் அனாலிசிஸில் தான் இந்த டேட்டாலாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியா வந்து பல கண்ட்ரீஸ்ல இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது இம்போர்ட் பண்ண ப்ரைஸோட ஆவரேஜ் காஸ்ட் தான் Indian crude basket. Indian crude பாஸ்கெட்டை டூ கேட்டகரிஸ்ல ஸ்பிளிட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோர் கிரேட் க்ரூட் ஆயில். இதுல பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ரிஃபைன் பண்றதுக்கு காஸ்ட் அதிகமாகும். அண்ட் இதுக்கு வந்து அட்வான்ஸ்டு ரிஃபைனிங் டெக்னாலஜி தேவைப்படும். மோஸ்ட்லி மிடில் ஈஸ்ட்லேருந்து வர க்ரூட் ஆயில்லாம் இந்த சோர் க்ரூட் கேட்டகரியில வரும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் ஆஃப் க்ரூட் ஆயில தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அடுத்த கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் க்ரூட் ஆயில். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கும். அண்ட் இது வந்து ப்ராசஸ் அண்ட் ரிஃபைன் பண்றதும் சோர் கிரேட் க்ரூட் ஆயிலை விட இது கொஞ்சம் ஈஸியராக இருக்கும். சோர் கிரேட் க்ரூட் ஆயில் விட ஸ்வீட் கிரேட் க்ரூட் ஆயில் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகவே இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நார்த் சி அண்ட் அமெரிக்காலேருந்து வர க்ரூட் ஆயில் எல்லாமே இந்த கேட்டகரியில தான் இருக்கும். இந்தியன் இம்போர்ட்ல பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் ஒரு மேஜர் எக்ஸ்பெண்டிச்சராகவே இருக்கும். இந்தியாவுக்கு தேவைப்படுறதுல 18% ஆஃப் க்ரூட் ஆயில் வந்து இம்போர்ட் பண்றோம். ஸோ ஈவன் ஒரு பேரலுக்கு $1 கம்மி பண்ணாலும் டோட்டல் ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர்ல பார்த்தீங்கன்னா ரஃப்லி 13,000 க்ரோஸ் வந்து கம்மியாகும். அடுத்தது NovoNordisk வந்து பார்த்தீங்கன்னா once in a day weight loss மாத்திரையை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா monthly 199 to 299 US dollars. இந்த செமாக்ளூடைடு வீகோவி மெடிசினுக்கு வந்து டிசம்பர் 2025ல யூஎஸ் FDA வந்து அப்ரூவல் பண்ணாங்க. ஸோ இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் மார்க்கெட்ல எலி லில்லியோட கம்பேர் பண்ணுறதுக்கு நோவோ நார்டிஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ வெயிட் லாஸ் மெடிசனை நீடில் டைப்ல இன்டேக் பண்ண விருப்பம் இல்லாதவங்க வந்து வீகோவி லான்ச் பண்ண இந்த மெடிசனை இன்டேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க போகுது. அடுத்தது யூரோப்பில் டூ லார்ஜஸ்ட் மார்க்கெட் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா யூகே அண்ட் ஜெர்மனி. இதில் வந்து இவி சேல்ஸில் டெஸ்லாவை BYD overtake பண்ணிட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் டிசம்பரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா Tesla ரெஜிஸ்டர் பண்ணதை விட BYD அதோட டபுளாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. BYD வந்து ஜெர்மனியில் லாஸ்ட் இயர் 23,306 யூனிட்ஸ் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. இதுவே Tesla வந்து பார்த்தீங்கன்னா 19,390 யூனிட்ஸ் தான் சேல் பண்ணியிருந்தாங்க. யூகேல வந்து பார்த்தீங்கன்னா BYD 15,402 registrations பண்ணியிருந்தாங்க. ஆனால் Tesla வந்து 45,513 vehicles தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது Bajaj Auto நேற்று ஜனவரி 6 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை ப்ரைஸை ரீச் பண்ணாங்க. ஸோ டிசம்பர் மந்த்ல வந்து இயர் ஆன் இயர் பேசிஸ்ல சேல்ஸ் வந்து 14% இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. டிசம்பர் 2024ல 3.2 lakh units வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுவே டிசம்பர் 2025ல வந்து 3.6 lakhs units வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து 4% இன்க்ரீஸ் ஆகி 1.69 lakh units வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. இதுவே எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25% இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. ஸோ எக்ஸ்போர்ட்ஸோட டோட்டல் சேல்ஸ் வால்யூம் பார்த்தீங்கன்னா 2 lakh units. Two வீலரில் பார்க்கும்போது சேல்ஸ் வந்து 14% இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. ஸோ டோட்டல் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா 3.10 lakh units and two wheeler domestic sales வந்து 3% இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. டூ வீலர் எக்ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 24% இன்க்ரீஸ் ஆகி 1.78 lakh units வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. த்ரீ வீலர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 17% இன்க்ரீஸ் ஆகி டோட்டலாக 59,456 யூனிட்ஸ் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.